ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஒரு ஐட்டம்ங்க. ஹை ப்ரோட்டீன் ஐட்டம். இதோட ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcomes to Dheeps Delicious Kitchen. இதுக்கு 1 கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் 1 மணி நேரம் அது ஊற வைக்க போகிறேங்க. இது கூட 1/4 கப் அளவு துவரம்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்தியே நம்ம ஊற வச்சிட போகிறோம். இதை 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு 200 கிராம் அளவு நம்ம கொத்தவரங்காய் எடுத்திருக்கேங்க. கொத்தவரங்காய் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதோட ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்திங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்குது. நம்மளோட பிளட்டில் இருக்கிற கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. மூட்டு வலி, நம்ம அஜீரண கோளாறுக்கெல்லாமே இது சரி செய்யுங்க. இப்போ கொத்தவரங்காய் ரெண்டு சைடில் இருக்கிற வால் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவு சோம்பு, 2 வரமிளகா, 4-5 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இதில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, துவரம்பருப்பை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்திக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் தட்டு எடுத்துக்கோங்க. இல்லை இட்லி தட்டுலேயும் எண்ணெய் தடவி நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீமர் தட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வடை மாதிரியோ இல்லை சின்ன சின்ன உருண்டையோ தட்டி நம்ம இதில் ஒரு 10 நிமிஷம் நான் இட்லி தட்டிலேயே வச்சு வேக வைக்க போகிறேன். இது நல்லா ஸ்டீம் ஆகட்டும். அதுக்குள்ளே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். 4 பூண்டை தட்டி எடுத்துக்கிறேன். 2 வரமிளகாயை நல்லா கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பருப்பு வெந்து வந்துருச்சு. காயும் நல்லா வெந்துருச்சுங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி 2 டீஸ்பூன் அளவு நம்ம கடலெண்ணெய் விட்டுக்கிறோம். கடுகு, உளுந்தப்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகா சேர்த்து நான் பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்ச 4-5 பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கொத்தவரங்காயும் இது கூட சேர்த்திக்கிறோம். இது நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வதங்கி வரணும். 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பும் நல்லா ஆறி வந்துருச்சு. இதையும் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் பருப்பு நல்லா தனித்தனியாக வரும். நீங்கள் கையில் மசிச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ அதையும் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பையும் உள்ளே சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வதங்கி வரணும். இது எண்ணெயிலேயே காயும் நல்லா நம்ம போடுற பருப்பும் நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூட 1/4 மூடி அளவு தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்திக்க போகிறோங்க. நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்தும் போது பருப்பூசிலோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ 2 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆயிருச்சுங்க. கொத்தவரங்காய் பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.